ஒருமுறை முகலாய பேரரசர் அக்பர் அவருடைய புத்திசாலியான அரசவை உறுப்பினரான பீர்பாலை விசித்திரமான வேலைகளால் சோதிப்பது வழக்கம். ஒரு நாள் அக்பர் பீர்பாலிடம், பீர்பால், நீ சந்தைக்கு போய் மிகச் சரியான இனிமையான மாம்பழம் ஒன்றை வாங்கி வா. ஆனால் நீ அதை சுவைக்கவோ மணக்கவோ, ஏன் வெறும் கைகளால் தொடவோ கூடாது. அதுதான் சிறந்தது என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். மற்ற அரசவையினர் இது சாத்தியமற்ற வேலை என்று கேலி செய்தனர். ஒரு பழத்தை உணராமல் அதன் தரத்தை எப்படி மதிப்பிடுவது? பீர்பால் சந்தைக்கு சென்று சிறிது நேரத்திலேயே ஒரு கம்பீரமான மாம்பழத்தை ஒரு துணியில் கவனமாக சுற்றி கொண்டு வந்து பேரரசரிடம் கொடுத்தார். அக்பர் வியந்து, சொல் பீர்பால், அதை தொடாமலும் மணக்காமலும் சுவைக்காமலும் இதுதான் சிறந்தது என்று உனக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்டார். பீர்பால் வணங்கி பதிலளித்தார். அரசே, நான் மாம்பழத்தை மதிப்பிடவில்லை. நான் வியாபாரியை மட்டுமே கவனித்தேன். எந்த மாம்பழத்தை அவர் மிகுந்த கவனத்துடன் வைத்திருந்தாரோ, அதன் மதிப்பை அறிந்து பிரிந்து கொடுக்க மிகவும் தயங்கினாரோ, அதுதான் சிறந்தது என்று நான் தீர்மானித்தேன்.